வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்டா, சிக்கன் வெள்ளை கறி குருமா தான் செஞ்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் சமைச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கிருவோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டு நம்ம கறியில் நல்லா கறியை விரவி விட்டுட்டு நல்லா கழுவி அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ மசாலாக்கள் நம்மளுக்கு தேவை. அதனால் தேங்காய், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு, கசகசா இது தாங்க நம்ம வெள்ளை குருமா கறி குருமாவுக்கு. கசகசாவை அரைச்சி எடுத்துக்கிருவோம். முந்திரி பருப்பையும் கசகசாவோட சேர்த்து அரைச்சிக்கிருவோம்.
இப்போ கசகசாவையும் முந்திரி பருப்பையும் நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதுகளை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நான் தாளிப்புக்கு வந்து பட்டை வகையை தான் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, 2 அன்னாச்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, அப்புறம் கல்பாசி தாளிப்புக்கு. அது நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வரட்டுங்க. அது பொரிஞ்சு நல்லா வாசம் வந்தால் தாங்க நம்ம வெங்காயத்தை சேர்க்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ண தக்காளியவும் மிளகாவையும் சேர்த்துக்கிடுவோம். நான் சின்ன சைஸ் தக்காளி 2 கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா தக்காளியும் நல்லா வேகட்டுங்க. சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சதை சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோங்க. அந்த வாசம் வரணும், நல்லா வதங்கி. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம தட்டை போட்டு மூடிடுவோங்க.
இப்போ பார்ப்போம், கறி வெந்திருக்கும். நம்ம இப்போ அரைச்ச மசாலாவை ஃபுல்லாக சேர்த்துருவோம். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்து தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து நம்ம கசகசாவும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிடுவோம். கட்டியாக இருக்கும். இப்போ அரைச்ச தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். காய். இப்போ சிக்கன் வெள்ளைக்கறி குருமா ரெடியாகிருச்சு. இப்போ மூடி வச்சுக்கிருவோங்க. நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரையும் நம்ம இறக்கையில் மல்லித்தழையை தூவி விட்டு அப்படியே இறக்கிடுவோங்க. இப்போ சிக்கன் வெள்ளைக்கறி குருமா ரெடியாகிருச்சு. இப்போ மல்லித்தழையை தூவி விட்டு அப்படியே இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். பாருங்க, சிக்கன் வெள்ளை கறி குழம்பு ரெடியாகிருச்சு. குருமா, சிக்கன் குருமா ரெடியாகிருச்சு. நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா கம கமண்டு வாசமாக இருக்குது. சுட சுட இருக்குதுங்க.
சிக்கன் வெள்ளை குருமா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா கறிலாம் வெந்துருச்சு, நல்லா மாவு மாதிரி. சாதத்துக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப குருமா நல்லா சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா ருசியாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் எடுத்து சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக இப்படி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கடையில் கூட இப்படி சாப்பிட்ருக்க மாட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.